இப்போ என்னாச்சு, எல்லாத்தையும் வெட்டி பட்டை கிட்டே உதச்சி எல்லாத்தையும் பண்ணி அதுங்க தண்ணி குடிக்க வரும்போது போடுறான். இவன் என்ன சொல்றான், இனிமே பிறகிற குட்டிகள்லாம் எனக்கு சேர்ந்ததா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொன்னதை விசுவாசிச்சான். வேற ஒன்றும் செய்யல, ஆடு ஒன்றும் செய்யல, ஆடு மேஜிக் பண்ணல. அந்த இடத்துல விசுவாசத்தை அப்ளை பண்ணான். So tremendous was his faith. அவர் சொன்னதை அப்படியே பிராக்டிக்கலாக எடுத்து வந்து பட்டையை கிட்டையை வச்சு எல்லாத்தையும் வெட்டி கிட்டி நடுவில் கொண்டு வந்து போட்டு அதை விசுவாசிச்சான். அதுக்கு விசுவாசத்துக்கு அடையாளமாக தான் நல்ல ஆடு பொழியும் போது ஒன்று தான் வைக்கிறான். அதை நோஞ்சா ஒன்று வருதுன்னு வச்சுக்கோயேன், டக்குன்னு எடுத்துருவான். வருதுடா வருதுடா வருதுடா. வேலைக்காரனை பார்த்து தூக்கு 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 தூக்கு. நோஞ்சா பொழிட்டும், ஆனால் வந்து அது அவனுக்கு போய் சேரட்டும். ஆடே இல்லைன்னு சொன்னால் பிடிச்சிடுவான்ல எல்லாத்தையும். அவனுக்கும் ஆடு வேணும், நம்மளுக்கும் ஆடு வேணும். கர்த்தர் இவன் விசுவாசத்தை அங்கீகரித்தார். இன்ஃபேக்ட் அந்த மாதிரி ஆடே இல்லை, ஆனால் இவன் உருவாக்கணும். கலப்பு நிறமும் அங்கே போட்டிருக்க, கலப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ளவர்களா இருக்கிறது. ஆடுகளோட புள்ளியும் கடாக்கள் எல்லாம், கடாக்கள் இப்படிதான் இருக்குது. அப்படின்னா உங்ககிட்ட வரப்போற ஆடுகள்லாம் இந்த கலர்ல தான் இருக்கணும் அப்படின்னு இண்டிகேட் பண்றாரு. ஒரு வேளைக்கு இது மாதிரி தான் இஸ்ரேல் சொல்லித்தர, இஸ்ரேலைட்ஸ் சொல்லித்தராரோன்னு தெரியல. அதனால தான் அவன் வித்தியாசம் பண்ண செய்கிறானுங்க. நம்மளுக்கும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம், ஒன்றும் போக மாட்டேன். ஏன்னா நம்ம தப்பான லேண்டில் பிறந்துட்டோம். உண்ண உடுக்கவும் ஒரு கஞ்சி இருந்தால் போதும்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். அண்ட ஒரு குடிசையும் இல்லை, இந்த மாதிரி எண்ணத்தோடு நம்ம போகிறது. சாமி சொன்னாரா இது மாதிரி நீ குடிசையில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு, அப்போ தான் உன் பக்திமான் மறந்துட்டு உன்னை விசுவாசம் வளர்ந்து நீ இப்படி இருக்கிறன்னு சொல்லிட்டு. அப்போ அதெல்லாம் சும்மா கதை. வானம் பூமி கர்த்தருடையது. உன் செய்கைகளை கவனித்துப்பார், என்ன செய்கிறேன்னு கவனிச்சுப்பார். நான் யாக்கோபு மாதிரி இருக்கணும்னு பார்க்குறேன். ஆனால் அது மாதிரி ஃப்ராட் அடிக்கணும்னு நான் ஏமாத்தலை. எனக்கு வேண்டியது அவன் ஃபார்முலாஸ் எடுக்கணும்.
அப்போ கூட அவன் புத்தி மாறல பாருங்க. எல்லாத்தையும் ஆட்டையை போட்டான், ஃபுல்லாக காலி பண்ணிட்டான். மாமனார்து காலி பண்ணிட்டான், எல்லாத்தையும் காலி பண்ணிட்டான். காலி பண்ணிட்டு அவங்க அண்ணனுக்கு லஞ்சம் வேற கொடுக்குறான். ஆண்டவர் சொல்கிறார், நான் உன் கூட இருக்கிறேன்டா, நான் உன்னை காப்பாற்றுவேன்னு சொல்கிறார். நம்பலை அவன். அந்த சமயத்தில் கொஞ்சம் பயம் வந்துருச்சு, கிளுப்பு கிளுப்பு. ஏன்னா தப்பு செய்தோம்ல அந்த சமயத்தில், தவறு செய்ததுக்கு குற்ற உணர்ச்சி. அதான் ஒரு மனுஷனுக்கு குற்ற உணர்ச்சி இருக்கும்போது ஃபெய்த் அப்படியே போயிடும். சும்மா அல்லேலூயா ஸ்தோத்திரம் பண்ணி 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 ஒன்றும் நடக்க போகிறதில்ல. குற்ற உணர்ச்சி இருந்துச்சுன்னா நிச்சயமாக ஃபெய்த் வேலை செய்யாது. கடைசியில் போய் அவர்கிட்ட மாட்டிக்கிறான். இனி ஓடுறதுக்கு இடம் இல்லை. உன் பேர் என்ன? ஃப்ராடு. அவன் எப்படி சொல்லியிருக்கலாம், எங்கள் அப்பா எனக்கு பேர் வச்சான் ஃப்ராடுன்னு, நான் ஃப்ராடு இல்லை சொல்லிருக்கலாம்ல. அப்படி சொல்லலை. யார் எந்த அப்பா பார்த்தான் பிள்ளைக்கு ஃப்ராடுன்னு பேர் வைப்பான்? பிறந்த போதே கரெக்டாக பண்ணான் அவன், நல்ல ஃப்ராடு. 43வது வசனம், 30ஆம் அதிகாரம் 43.
இவ்விதமாய் அந்த புருஷன் மிகவும் விருத்தியடைந்து
நல்லா நல்லா இருந்தது. இந்த புருஷன் மிகவும் விருத்தி அடைந்து
திரளான ஆடுகளும்
திரளான ஆடுகளும், அதாவது அந்த காலத்தில் வெல்த்துனாலே ஆடு தான், ஆடு மாடு தான்.
வேலைக்காரிகளும்
வேலைக்காரி, இதில் வேலைக்காரி வைக்கிறதுனா ஒரு வேலைக்காரி வச்சாங்கன்னா எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அதுக்கு சம்பளம் கொடுக்கணும். இப்போ இந்த காலத்தில் வச்சுதான் இஎஸ்ஐ, பிஎஃப், தோல் துருத்தி அது இது எல்லாம் வைக்கணும். 10 பேருக்கு மேலே வச்சுருந்தோம்னா அந்த இதெல்லாம் கொடுக்கணும். 10 பேர் 12 பேர் இதுக்கு மேலே வச்சுருந்தா இதெல்லாம் கொடுக்கணும். ஸோ
வேலைக்காரரும்
வேலைக்காரரும் வேலைக்காரிக்கு சம்பளம் வேற, வேலைக்காரருக்கு சம்பளம் வேற. ஓகே, அந்த மாதிரி.
ஒட்டகங்களும்
ஒட்டக அந்த காலத்தில் ரேட்டிங் இருந்துச்சு. ஆம்பளைக்கு இந்த ரேட்டு, இந்த பொம்பளைக்கு இந்த ரேட்டு, ஆம்பளை பசங்களுக்கு இந்த ரேட்டு, பொம்பளை பசங்களுக்கு இந்த ரேட்டுன்னு.
கழுதைகளும் உடையவனானான்.
பார்த்தியா, இதில் வந்து ஒட்டகம் இருக்குது. ஒரு ஒட்டகம் 8 லட்சம் ரூபாய்.
$8 லட்சம். $8 லட்சம் கணக்கு போட்டு பாருங்க. $8 லட்சம் கணக்கு போட்டு பாருங்க. உலகத்திலே மிகவும் அழகான பிராணி அதுதான். 7 crores 7 crore 36 lakhs ஒரு ஒட்டகம். இவன் எவ்வளோ ஒட்டகங்களும் 100 ஒட்டகம் வச்சிருந்தானே என்னாச்சு? அதான் கர்த்தர் உங்களையும் என்னையும் மாற்ற முடியும், provided you obey. 700 crores, 7 crores ஒன்று, 100 ஒட்டகம்னு வச்சுக்கோங்க, 700 crores plus ஆடு மாடு இதெல்லாம் என்ன பண்ணால் பில்லியனர், ஆல்ரெடி பில்லியனர். அப்படி பார்ப்பான், நான் யாருடா பில்லியனர். ஏன் நம்மளுக்கு இந்த மாதிரி வரமாட்டேங்குது? ஏன்னா நம்மளுக்கு கையிலேருந்து இப்படி போகிறதுக்கு கஷ்டம். நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் கொடுத்ததுனால பிழைத்தேன், கொடுக்கலன்னா பிழைச்சிருக்க மாட்டேன். இது ப்ராக்டிக்கலாக நான் கற்றுக்கிட்டேன். நான் வந்து அநேக ஊழியக்காரங்கிட்ட பாடம் படித்தேன், பெரிய பெரிய ஊழியக்காரங்கிட்ட. அந்த காலத்தில் என்கிட்ட பைசா இல்லாத சமயத்தில் அந்த $1200 எவ்வளோ பெரிய மணின்னு எனக்கு தெரியும். என் மனசு உள்ளே சொல்லிச்சு, உள்ளான மனசு சொல்லிச்சு, டேய் $1200 இது இருந்தால் அப்போ நீ வீட்டுக்கு ப்ரொவிஷன் வாங்கி போட்டுடலாம், அது வாங்கி போட்டுடலாம், இது வாங்கி போட்டுடலாம், அது வாங்கி போட்டுடலாம். நீ விதைத்தாய் அறுப்பார். சும்மா அந்த கதை கட்டிக்கிட்டு அப்படியே பிரசங்கத்தோட இல்லை, ப்ராக்டிக்கலாக இருக்கு. இதை கண்டுபிடிச்சேன். யாக்கோபு கொண்டில்லை, எல்லாருக்கும் ஒன்று, எனக்கும் வேலை செய்துச்சு. அதனால தான் இன்னும் விதைக்கிறேன். நான் விதைக்க விதைக்க அறுத்துக்கிட்டே இருக்கேன். If you sow, you will reap. If you don't sow, you don't reap. சிறுக சிறுக விதைக்கிறவன் சிறுக சிறுக அறுப்பான். பெருக பெருக விதைக்கிறவன் பெருக பெருக அறுப்பான். இதெல்லாம் நீ போய் எனி ஃபினான்ஸ் கையை எடுத்து கேளு, அவன் சொல்லுவான் த லா ஆஃப் காம்பவுண்டிங் அப்படின்னு சொல்லுவான்.
அதில் வந்து இது சின்ன சின்னதாக விதைச்சின்னா சின்ன சின்னதாக அறுப்பேன், பெருசு பெருசாக விதைச்சின்னா பெருசு பெருசாக அறுப்பேன். நான் இந்த பிரசங்கங்கள்லாம் ராத்திரி தான் கேட்பேன். ராத்திரி ரொம்ப நல்ல டைம் எனக்கு, ஏன்னா யாருக்கு டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கல்ல. அதனால் ரொம்ப அப்படியே உட்காந்து கேட்டுட்ருப்பேன். அது ஒன்றும் இல்லை, எக்கச்சக்கமாக விதைச்சிருக்கேன். அது இல்லாமல் மற்ற இடத்துலலாம் இதெல்லாம் கர்த்தர் கணக்கு ஒன்று பைசா விடாமல் கணக்கு பார்த்தாரு. இந்தா வச்சுக்கோ, என்னை நம்பி தானே போடுத்த. என்னோட லாயர் எப்பவுமே சொல்லுவான், உன் பர்ஸை பார்த்தா எனக்கு பொறாமல் வருதுடா. இன்றைக்கும் என் பர்ஸில் $4700 இருக்குது. உங்கள் பர்ஸில் அப்படி நிரம்பணும்னு சொன்னால் அவர் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வந்து உங்கள் மெத்தடாலஜி ஃபாலோ பண்ணாதீங்க. அது எப்படிடா $4700 வச்சுருப்பான் இவன்? நான் வைக்கலப்பா, அவர் கொடுக்குறாரு வச்சுக்கிறேன். அமெரிக்காவுக்கு போனபோது அவர் கேட்டபோது, ஃபஸ்ட்டு பில் கேட்டபோது, ஃபஸ்ட்டு சரேநாமுக்கு கேட்டபோது, no Indian, you are Indian. Yes, I am Indian. நம்ம இந்தியனுக்கு இப்படி தான் வாங்கி தான் பழக்கம். Give give gimme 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 Jimmy Jimmy gimme, இப்படி தான் பழக்கம். No sowing. I sowed $1,000 into the country. பார்ப்பாங்க, என்னடா இவன் புதுசாக இருக்கிறான். நீங்கள் நல்லா இருக்கணும்னா உங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்க. நான் எனக்கு கொடுங்கன்னு சொல்லல, தேவனுக்கு கொடுங்க. நல்லா இல்லைன்னு சொன்னால், இல்லை நான் இப்படியே இருப்பேன்னா ஓட்டாண்டியோ ஓட்டாண்டியோன்னு போட வேண்டியதுதான். மெத்தடாலஜிஸ் ஆஃப் இது அங்கே யூடியூப்பில் பார்த்துட்டு அங்கே போய் வந்துச்சிங்கன்னா அதுக்கேற்ற பலனை அறிவீங்க. சீஷர் என்னும் நாமத்து நிமித்தம் உங்களுக்கு ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தா கூட அதுக்கு பதில் செய்வேன்றாரு. அப்போ தண்ணி bottle carry weights, this carries weight. When Vasantha brought and kept here, she didn't pay for this, but she brought it and kept it. To deliver this message, I require this bottle. She has contributed. So God's blessings will be there. யாக்கோபிட்ட நம்ம கேலியை பண்றோம், ஆனா அவன்கிட்ட கத்துக்க வேண்டிய பாடம் எக்கச்சக்கமா இருக்குது.